அந்த கர்ணன் எவ்வாறு என்னை விட சிறந்தவன் என்பதை நான் அறிய விரும்புகிறேன்.
நான் உனக்கு இன்று நிரூபித்து காட்டுகிறேன் அர்ஜுனா. அதன் பிறகாவது நீ புரிந்து கொள்கிறாயா என்று பார்க்கலாம்.
ஒருவேளை அதன் பிறகும் நான் ஏற்காவிட்டால்?
நான் உனக்கு வாக்களிக்கிறேன் பார்த்தா, கர்ணனை பாராட்டுவது மட்டுமல்ல, உன் முன்னிலையில் நான் அவனை பற்றி பேசக்கூட மாட்டேன்.
தங்கள் பரீட்சைக்கு நான் தயார் மாதவா.
அங்கு இரு பர்வதங்கள் தெரிகிறதல்லவா பார்த்தா?
ஸ்வர்ண பர்வதமா?
ஆமாம் பார்த்தா, இரு பர்வதங்களும் இப்பொழுது ஸ்வர்ணமாக மாறிவிட்டன.
அற்புதமாக உள்ளது.
மனிதனாக புவியில் பிறந்தவர் அனைவரும் தங்கத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள்தான். இப்பொழுது நான் உனக்கு இந்த இரு ஸ்வர்ண பர்வதத்தின் மீதும் உரிமையை தருகிறேன். அது மட்டுமல்ல பார்த்தா, இந்த இரு ஸ்வர்ண பர்வதத்தையும் சரிசமமாக பிரித்தெடுத்து இந்த கிராமவாசிகளிடம் கொடுத்துவிடு. இருப்பினும் பார்த்தா, ஒரு விஷயத்தை நீ நன்றாக நினைவில் கொள். இந்த பர்வதத்தில் இருக்கும் அனைத்து தங்கத்தையும் தானமாக கொடுக்க வேண்டும். நீ அதை ஏற்கிறாயா?
நான் அதை ஏற்கிறேன். அனுமதி தாருங்கள் மாதவா. கிராமவாசிகளே, பாண்டு புத்திரன் அர்ஜுனனான நான் கோஷணம் செய்கிறேன். அந்த இரு ஸ்வர்ண பர்வதத்தை சரிசமமாக பங்கிட்டு உங்கள் அனைவருக்கும் நான் தானமாக தருகிறேன். தாங்கள் அனைவரும் ஒரு வரிசையில் வந்து நில்லுங்கள். என்னிடம் இருந்து அந்த தானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எவரும் கவலை கொள்ள வேண்டாம். அனைவருக்கும் சரிசமமான அளவு தங்கம் கிடைக்கும்.
பாண்டு புத்திரர் அர்ஜுனன், பாண்டு புத்திரர் அர்ஜுனன், பாண்டு புத்திரர் அர்ஜுனன்.
இவர்களுக்கு தர வேண்டிய தங்கத்தை முன்பே நான் தந்துவிட்டேன். சற்று பொறுங்கள், சிறிது நேரம் ஓய்வெடுப்போம். சில நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் இதை தொடங்கலாம். என்னை மன்னிக்க வேண்டும் மாதவா. ஆனால் தங்களது இந்த பரீட்சை எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பர்வதத்தில் பாதி கூட குறையவில்லை. ஆனால் அதற்குள் நான் மிகவும் சோர்ந்து விட்டேன்.
பார்த்தா, உனது பரீட்சை இப்பொழுதுதான் துவங்கியுள்ளது. அதற்குள்ளாகவே களைத்து விட்டாயா?
கலைத்தது உண்மைதான் மாதவா. ஆனால் அதற்காக நான் தோற்றுவிட்டேன் என்று அர்த்தமல்ல. ஆனால் மாதவா, தங்களது இந்த பரீட்சைக்கான உள் அர்த்தத்தை என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை.
சரி பார்த்தா, நான் உனக்கு மனதில் உள்ளதை வெளிப்படையாக கூறுகிறேன். இந்த கதையின் மற்றொரு பாகத்தை உன் முன்னால் நான் கொண்டு வருகிறேன்.
இனி நீ இதை தானம் செய்ய தேவையில்லை. இனி நீ இங்கு நின்று நடக்கவிருக்கும் சம்பவத்திற்கு சாட்சியாக இருந்தால் போதும்.
வணங்குகிறேன் வாசுதேவா. கூறுங்கள் வாசுதேவா, எதற்காக தாங்கள் என்னை இங்கு அழைத்தீர்கள்?
நண்பா, ஒரு மகத்துவமான காரியத்தை முடிப்பதற்கு உனது உதவி எனக்கு தேவைப்படுகிறது. இந்த காரியத்தை எவ்வாறு முடிப்பது என்பதை பற்றி வெகு நேரமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்போதுதான் நீ நினைவிற்கு வந்தாய். நிச்சயமாக இந்த காரியத்தை முடிப்பதற்கு உன்னை தவிர இவ்வுலகில் வேறு எவரும் இல்லை என்று மனப்பூர்வமாக நான் நம்புகிறேன். என்னை ஏமாற்றி விடாதே.
உண்மையில் இது என் பாக்கியம். தங்களுக்கு உதவி செய்ய தாங்கள் என்னை அழைத்திருக்கிறீர்களே வாசுதேவா.
அங்கு இரு ஸ்வர்ண பர்வதங்கள் தெரிகிறதல்லவா? இந்த இரு ஸ்வர்ண பர்வதங்களின் மீதும் உனக்கு உரிமை இருக்கிறது. ஆதலால் நீ இந்த இரு ஸ்வர்ண பர்வதத்தையும் சரிசமமாக பங்கிட்டு இந்த கிராமவாசிகளுக்கு தானமாக வழங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஸ்வர்ண பர்வதங்களில் இருக்கும் அனைத்து தங்கத்தையும் நீ தானமாக வழங்க வேண்டும்.
அவ்வாறே செய்கிறேன் வாசுதேவா. கிராமவாசிகளிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இந்த இரு சொர்ண பர்வதமும் இனி உங்களுக்கு சொந்தமானது. தாங்கள் அனைவரும் சென்று தங்களுக்கு தேவையான தங்கத்தை சரிசமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். செல்லுங்கள். நான் புறப்படுகிறேன்.
நான் அளித்த தங்கத்தை நீ கிராமவாசிகளுக்கு தர நினைத்தாய். ஆனால் நீயும் கூட இந்த கிராமவாசிகளைப் போலவே இந்த தங்கத்தின் மீது ஆசை கொண்டாய். ஏனென்றால் நீ தங்கத்தை மென்மேலும் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு பொருளாக மட்டுமே எண்ணினாய். நீ உனது யூகப்படி இந்த தங்கத்தை அனைவருக்கும் சரிசமமாக பங்கிட்டாய். ஆனால் யாருக்கு எந்த அளவிற்கு தேவை என்று நீ அறியாமல் தான் அந்த தானத்தை செய்தாய்.
ஆனால் கர்ணனின் மனதிலோ இந்த தங்கத்தின் மீது எந்த ஆசையும் இருக்கவில்லை. அவன் பேராசை கொள்ளவில்லை பார்த்தா. ஆதலால் தான் அவன் ஒரு நொடியில் கிராமவாசிகளுக்கு தானம் செய்து சென்று விட்டான். பார்த்தா, எவர் தானம் செய்வதற்கான பொறுப்பில் இருக்கிறாரோ அவரது மனதில் பொருளின் மீதான பேராசை இருக்கவே கூடாது. இந்த தங்கத்தை சரிசமமாக பங்கிட்டு கிராமவாசிகளுக்கு தந்தால் அவர்கள் உன்னை பாராட்டுவார்கள் என்று எண்ணினார். பாராட்டு மோகம் உன் மனதில் இருந்தது. ஆனால் கர்ணனின் மனதிலோ தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அவன் பலனை எதிர்பார்க்கவில்லை. இந்த தனித்துவமான குணம், இந்த சிந்தனை, இது மனிதனின் இலக்கை மாற்றுகிறது. தானம் செய்வதற்கான அவனுடைய எண்ணத்தை தூண்டுகிறது. நினைவிருக்கிறதா பார்த்தா? சிறு வயதில் நீ பறவையின் கண்ணை மட்டுமே குறிவைத்தவன். ஆனால் இப்பொழுது நீ அந்த பறவையின் கண்ணை மட்டுமல்ல, முழு பறவையையும் குறிவைக்கிறாய். அந்த பறவையை உனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. கர்ணனுக்கும் உனக்கும் உள்ள வேறுபாடு இதுதான் பார்த்தா. புரிந்ததா? ஒரு சாமானிய மனிதனுக்கும் விசேஷ குணம் படைத்தவனுக்கும் இருக்கும் வேறுபாடு.
தங்கள் தாத்பரியத்தை நான் புரிந்து கொண்டேன் மாதவா. அது மட்டுமல்ல மாதவா, தங்கள் மனதில் என்னை விட அதிகமாக கர்ணனுக்கு தான் இடம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன்.
இல்லை பார்த்தா, அவ்வாறெல்லாம் ஏதுமில்லை. எனக்கு நீயும் மிகவும் பிரியமானவன் தான். ஆனால் நான் முதலில் உன்னிடம் கூறினேன் அல்லவா, எந்த அளவு அன்பு நான் உன் மீது வைத்திருக்கிறேனோ அதே அளவு அன்பு கர்ணன் மீதும் நான் வைத்திருக்கிறேன். அவன் மீது எனக்கிருக்கும் மரியாதை உன் மீதும் இருக்கிறது பார்த்தா. நான் கர்ணன் மீது நீ வைத்திருக்கும் எண்ணத்தை மாற்றுவதற்காக மட்டும்தான் முயற்சிக்கிறேன். எவ்வாறு நான் கர்ணனை பார்க்கிறேனோ அவ்வாறு நீயும் காண வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய நற்குணங்கள் உனக்கு புரிய வரும் பார்த்தா. பார்ப்பதற்கு கர்ணன் சாமானியனாக தெரியலாம். ஆனால் அவனை அனைவரும் தான வீர சூர கர்ணன் என்று அழைக்கிறார்கள் பார்த்தா.
எனக்கு புரிந்துவிட்டது மாதவா, நன்றாக புரிந்துவிட்டது.
ம், கர்ணன் தானத்தில் சிறந்தவன் தான் கண்ணா. தங்களுடைய பரீட்சை நிறைவடைந்தது மாதவா. இனி எனது ஆரம்பமாகும். உண்மையில் அந்த கர்ணன் தானம் செய்வதாக உலகையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான் என்பதை நிரூபிப்பேன். அதை அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, இந்த அண்ட சராசரத்திற்குமே இந்த சூரியபுத்திரன் கர்ணன் தானவீர கர்ணன் அல்ல என்பதை.
நண்பா, உனது பரீட்சை இன்னும் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. தானம் செய்யும் உனது குணத்திற்கான மாபெரும் பரீட்சை உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பரீட்சையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் மிக முக்கியமான ஒன்றை இழக்க வேண்டியிருக்கும். உன்னுடைய அந்த பரீட்சைக்கு முன்னால் மானிடர்கள் எதிர்கொள்ளும் அனைத்து பரீட்சைகளும் மிக துச்சமானது நண்பா. நீ ஜாக்கிரதையாக இரு.
இன்று எனது மகிழ்ச்சியை பற்றி தாங்கள் அறிய மாட்டீர்கள் மாதவா. என்று தாங்கள் என்னை பற்றி கவலைப்படுகிறீர்கள். தங்கள் மனதில் நான் நிறைந்திருக்கிறேன். இனி எனக்கு இந்த உலகில் வேறு எதுவும் தேவையில்லை. இனி நான் என் உயிரையும் தானமாக தர தயாராக உள்ளேன். அதுவும் எனக்கு ஒரு மாபெரும் பாக்கியமாகும். சென்று வருகிறேன் வாசுதேவா.